முரளிதரன் அவர்களே, மதிப்பிற்குரிய கார்கில் வெற்றி வீரர், இந்த தேசத்திற்காகவும் இந்த தேசத்து மக்களின் பாதுகாப்பிற்காகவும் தனது கண்களையும் கரங்களையும் இழந்தாலும் இன்னமும் மக்கள் பணி செய்து வரும் பாசமிகு அண்ணன் சித்தி விநாயகம் அவர்களே, சீர்மிகு இந்த அக்னி சிறகுகள் அமைப்பின் தலைவர் பாசமிகு அண்ணன் விபிசி செல்வராஜ் அவர்களே, அன்பு தம்பிகள் ஜெயராம் அவர்களே, சகோதரர் மியூசிக் மாதேஸ்வரன் அவர்களே, ஏனைய தம்பிமார்களே, பொதுமக்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் எழுபத்து ஆறாவது குடியரசு தின விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சுதந்திர தினத்துக்கும் கொடியேற்றுறாங்க, குடியரசு நாளைக்கும் கொடியேற்றுறாங்க, அதுக்கும் மிட்டாய் கொடுக்குறாங்க, இதுக்கும் மிட்டாய் கொடுக்குறாங்க, அதுக்கும் கொடி குத்திக்கிறோம், இதுக்கும் கொடி குத்திக்கிறோம். எதுக்கு இந்த மாதிரி ரெண்டு விழா, ரெண்டு நிகழ்ச்சி எதுக்கு? இன்னைக்கு அமெரிக்கானா சுதந்திர தினம் ஒன்று தான், பாகிஸ்தான்னா சுதந்திர தினம் ஒன்று தான், இலங்கைக்கு ஒரு நாள், பர்மாவுக்கு ஒரு நாள், பங்களாதேஷ்க்கு ஒரு நாள். ஆனால் பாரத தேசத்திற்கு மட்டும் இரண்டு நாள் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதின்னு கூட சொல்ல முடியாது, பதினாலாம் தேதி நைட்டு பன்னெண்டு மணிக்கு நமக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு போனாங்க. கொடுத்துட்டு இருந்தாங்க, கொடுத்துட்டு போயிடல. மவுண்ட் பேட்டன் கொடுக்கிறார். ஜவஹர்லால் நேரு சார்பில் நம்முடைய திருவாவடுதுறை ஆதீனத்திலிருந்து ஆதீனகர்த்தா போய் அந்த உரிமையை வாங்கி அந்த செங்கோலை வந்து ஜவஹர்லால் நேரு கிட்ட கொடுக்கிறார். இதுதான் வரலாறு. நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வாங்கினாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வரைக்கும் இந்த தேசத்தின் அனைத்து முடிவுகளும் இங்கிலாந்து தான் எடுத்துக்கிட்டு இருந்தது. சுதந்திரம் வாங்கிட்டோம், இது எங்க வீடு தான் வந்துருச்சு, ஆனா வீட்டுக்குண்டான உரிமை நமக்கு கிடைக்கல. அப்ப நம்முடைய இடைக்கால மந்திரி சபை நேரு தலைமையில் அமைக்கிறாங்க நாற்பத்தி ஆறுல, அது ஐம்பது வரைக்கும் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாவது நாள் இந்திய அரசியலமைப்பு தினம்னு நம்ம கொண்டாடுறோம், நவம்பர் இருபத்தி ஆறு. அப்பதான் அம்பேத்கர் தலைமையிலான சட்ட வரைவு குழு இந்த தேசத்திற்கான அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி அதை வந்து பார்லிமெண்ட்ல சமர்ப்பிக்கிறாங்க. அதுல இருந்து அன்னைக்கே கொண்டாடி இருக்கலாம், நம்ம நவம்பர் இருபத்தி ஆறே வந்து குடியரசு நாள்னு கொண்டாடலாம். ஆனா மகாத்மா காந்தி போன்றவர்கள், வல்லபாய் படேல் போன்றவர்கள் நினைச்சாங்க என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டே மகாகவி பாரதியார் பாடியிருக்கார். என்ன பாடியிருக்கார்? ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமேன்னு சொன்ன நாள் ஜனவரி இருபத்தி ஆறு. ஏன் இந்த ஜனவரி இருபத்தி ஆறு சுயராஜ்ய நாளாக அறிவித்தார்கள்? நீ என்னடா எனக்கு சுதந்திரம் கொடுக்கிறது, பிரிட்டிஷ்காரன் என்ன எங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கிறது, இது எங்க நாடு, இது எங்க மண்ணு, எங்களுக்கு சுதந்திரம் உண்டு, இன்னையிலிருந்து ஜனவரி இருபத்தி ஆறு சுதந்திரம் வாங்கிட்டோம்னு சொல்லி மாகவி பாரதி போன்ற விடுதலை வீரர்கள் பாடுறாங்க. அதனால அந்த ஜனவரி இருபத்தி ஆறு மேல எல்லோருக்கும் ஒரு பிடிப்பு இருந்தது. அது மட்டும் இல்லை, ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நாம சுதந்திரம் வாங்கி சரியா நூத்தி அறுபத்தி ஏழாவது நாள் மகாத்மா காந்தி கொல்லப்படுகிறார். இந்த தேசத்திற்கு சுதந்திரம் வாங்கி தர்றதுல முதன்மையானவராக இருந்தவர் மகாத்மா காந்தி. அவர் மரணம் அடைகிறார். இது ராஜாஜி போன்ற தலைவர்களுக்கு மனக்கசப்பை ஏற்படுத்துகிறது. இந்த தேசத்துக்கு நம்ம சுதந்திரம் வாங்கினது ஒருவேளை தவறான முகூர்த்தமோ? ஏன்னா ராஜாஜி ஒத்துக்கவே இல்லை, கடைசி வரைக்கும் ஒத்துக்கல. ராஜாஜி இந்த மண்ணின் மீதும் தர்மத்தின் மீதும் பிடிப்பு கொண்டவர். அவர் சொல்றார், ஆகஸ்ட் பதினஞ்சு ஆடி மாசம் ஐயா, ஆடி மாசம் எவனாவது நல்ல காரியம் செய்வானா? வியாழக்கிழமை அன்னைக்கு இரவு போய் சுதந்திரம் வாங்குறோமே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தார். அப்ப அவரெல்லாம் சொல்றார், வேண்டாம், நமக்கு எல்லா காரியங்களும் புண்ணிய காலத்துல உத்தராயணத்துல செய்யறது வழக்கம். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தை மாதம் பிறந்த பிறகு ஜனவரி இருபத்தாறையும் நம்ம வச்சிருக்கலாமோன்னு நினைச்சாங்க. கரெக்டா நவம்பர் இருபத்தாறு நாற்பத்தி ஒன்பதுல அரசியலமைப்பு சட்டம் உருவான பிறகு இதை அமுல்படுத்தக்கூடிய நாளாக ஜனவரி இருபத்தாறு ஒல்லி தள்ளி வச்சாங்க. அதனாலதான் இந்த ஜனவரி இருபத்தாறு. இன்றைக்குமே கூட சுதந்திர தினத்திற்கு கொடியை ஏற்றி வைப்பார்கள், குடியரசு தின விழாவில் கொடியை பறக்க விடுவார்கள். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு, தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. சுதந்திர தினங்கிறது கொடி ஏற்றி வைத்தல். கஷ்டப்பட்டோம், இந்த தேசம் விடுதலை பெறணும்னு கஷ்டப்பட்டோம், ஏகப்பட்ட பேர் இறந்திருக்காங்க, கொடி மேல ஏறுது. கொடியை பறக்க வர்றதுன்னா கஷ்டப்பட்டு கொடி கம்பம் வாங்கிட்டோம், கொடியும் நம்ம கிட்ட இருக்குது, ஆனா கொடி கட்டப்பட்டிருக்கிறது, அதனுடைய அந்த கட்டை அவிழ்த்து விடணும், உண்மையான மக்களாட்சி ஜனநாயகம் வரணுங்கிறதுக்காகத்தான் இந்த ஜனவரி இருபத்தி ஆறு. இன்றைக்குமே கூட ஜனவரி பதினஞ்சாம் இது ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி பிரதமர் வந்து டெல்லியில கொடியேற்றுவார், ராஜபாதையில கொடியேற்றுவார். ஆனா ஜனவரி இருபத்தி ஆறு இந்த நாள்ல தான் இந்த தேசத்தினுடைய முதல் குடிமகன் சொல்லக்கூடிய குடியரசுத் தலைவர் கொடியேற்றி வைப்பாங்க. அது மட்டும் இல்லை, குடியரசு தின விழாவில் தான் அலங்கார அணிவகுப்பு ஊர்திகளுடைய அந்த அணிவகுப்பு நடக்கும். எங்கள் தேசத்தின் கலாச்சாரம் என்ன, எங்கள் இராணுவத்தினுடைய பலம் என்ன, வலிமை என்ன, எங்கள் சிந்தனை என்ன, எங்கள் செயல்பாடு என்ன, உலக நாடுகள் மத்தியில் பாரதம் எந்த அளவிற்கு முன்னேறி இருக்கிறதுங்கிறதெல்லாம் காமிக்கக்கூடிய நாள் ஆகஸ்ட் பதினஞ்சு அல்ல, ஜனவரி இருபத்தாறு. அது மட்டும் இல்லை, ஜனவரி இருபத்தாறுக்கு தான் நாம குடியரசு விழா கொண்டாடும் போதுதான் அயல் நாடுகள்ல இருந்து அதிபர்களை வரவழைச்சு எங்க தேசத்தை பாருங்கன்னு காமிப்போம். அப்ப நமக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு எவ்வளவு முக்கியமோ அதை விட ஒரு படி அதிகம் இந்த ஜனவரி இருபத்தி ஆறு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லை, சமீபத்தில் ஒரு படம் வந்தது, அமரன்னு ஒரு படம். யார் நடிச்சது?
குப்பாய் புருஷனா சிவகார்த்திகேயன் நடிச்சாரு. அந்த படத்தை பார்த்த பிறகுதான் இராணுவத்தில் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருக்கிறது, அதில் எப்படி மன வேதனை அடையணும், இதெல்லாம் நாம் பார்த்தோம். கண்டிப்பா மேஜர் முகுந்த் வரதராஜனுக்கு நாம இந்த நேரத்தில் இந்த இடத்துல அஞ்சலி செலுத்த கடமைப்பட்டிருக்கோம். மேஜர் முகுந்த் வரதராஜனுக்கு மட்டுமல்ல, இந்த தேசத்துடைய விடுதலைக்காக ஆயிரம் ஆண்டுகள் விடுதலைக்கு போராடிய தேசம் இந்த பாரத தேசம். எட்நூறு ஆண்டுகள் முகலாயர்களாலும் இருநூறு ஆண்டுகள் பிரிட்டிஷ்காரங்களாலையும் இந்த தேசம் அடிமைப்பட்டு கிடந்தது. ஆயிரம் ஆண்டு உலகத்தில் நூத்தி தொண்ணூத்தி மூன்று நாடுகள் இருக்கிறது. ஒரு நாட்டிற்கு கூட ஆயிரம் ஆண்டுகள் வரலாறு கிடையாது. தொடர்ச்சியா போராடினோம். தைமூர்ல இருந்து கோரி முகமது, கஜினி முகமதுல இருந்து கடைசியா மவுண்ட் பேட்டன் வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் விடுதலை கனலை சுமந்து கொண்டவர்கள் நம்முடைய முன்னோர்கள், மூதாதையர்கள். மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. வேற எந்த தேசத்துக்கு அப்படி ஒரு வரலாறு கிடையாது. எல்லா தேசமும் ஒரு ஐம்பது வருஷம் போராடுவான், அறுபது வருஷம் போராடுவான், அதுக்கப்புறம் விட்டுருவான். ஆனா பாரத தேசத்தின் விடுதலை போர் ஆயிரம் ஆண்டுகள். சேர சோழ பாண்டியர்களுக்கு அப்புறம் முடிச்சாச்சு. ஆயிரம் ஆண்டுகள் போராடி இதை வாங்கி இருக்கிறோம். அப்படி இந்த ஆயிரம் ஆண்டுகள்ல எத்தனை வீரர்கள் பலிதானி ஆகியிருப்பாங்க. கண்ணெதிரில் தன்னுடைய தங்கச்சிய, அம்மாவை என்ன கழுத்தறுத்து போட்டதையெல்லாம் பார்த்த சகோதரர்கள் இருந்தும் மீண்டும் இந்த விடுதலை போருக்காக வந்திருக்காங்க. புறநானூற்று பாடல் ஒன்று சொல்லுகிறது, புறமுதுகை முதியவளும் போற்றாத நாடு. புறமுதுகை திரும்பி வர்றத ஒரு வயசான பாட்டி கூட விரும்ப மாட்டாங்க. அப்படிப்பட்ட தேசம் இந்த தேசம். இந்த தேசத்துல இராணுவத்துல மேஜர் சரவணன், கார்கில்ல மேஜர் சரவணன் நீங்களாம் படிச்சீங்களா என்னவோ தெரியாது, தொண்ணூத்தி ஒன்பது. இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்க பெரும்பாலும் பிறந்து கூட இருக்க மாட்டாங்க, பெரியவங்களுக்கு தெரியும். மேஜர் சரவணன் இறந்து நாலு நாளா அவருடைய பாடி அங்கேயே கிடந்தது சியாச்சின் உச்சியில். அவங்க சகோதரி டாக்டர் திருச்சியில சொல்றாங்க, இறந்தும் எங்கள் சகோதரன் இந்த தேசத்தை காப்பதற்காக அங்கேயே படுத்து கிடக்கிறான்னு சொன்னாங்க. சொல்ல முடியுமா? நம்ம அண்ணன் தம்பி அங்க கிடந்திருந்தா அந்த வார்த்தை வருமா? மேஜர் சரவணனுடைய சகோதரி சொல்றாங்க, இறந்து போய் கூட என்னுடைய சகோதரன் அங்க இருக்கான்னு சொன்னாங்க. அப்படி தியாகம் செய்த எத்தனையோ ராணுவ வீரர்கள் இருக்காங்க. இன்னைக்கு இந்த சண்முகபுரம் உண்மையிலே சொல்றேன், கொடுத்து வச்சிருக்கு. இங்க மூணு முனியப்பன், பக்கத்துல மாரியம்மன், விநாயகர், சபரிமலை ஐயப்பன் புதுசா வந்திருக்கு. என்ன இவ்வளவு சிறப்பு கொண்ட சண்முகபுரத்திற்கு இன்று ஒரு உண்மையான ராணுவ வீரன், இந்த தேசத்திற்கு தியாகம் செய்த ராணுவ வீரன் கால் பதிச்சதுனால இந்த சண்முகபுரம் இன்றைக்கு பெருமிதம் கொள்கிறது, பெருமை அடைகிறது. ஏன் கார்கில்ல தொண்ணூத்தி ஒன்பதாவது வருடம் ராம்படியாங்கிற ஒரு இடத்துல தீவிரவாதிகள் தங்கி இருக்காங்க. அவர்களை போய் அட்டாக் பண்ணணும், அவங்கள போய் கேட்ச் பண்ணணும். புறப்படுறாரு நம்முடைய அண்ணன் சித்தி விநாயகம் அவர்கள். போகிற நேரத்துல பாம் பிளாஸ்ட் ஆயிடுது, வெடிகுண்டு வெடிச்சிருது. அந்த வெடிகுண்டு வெடிச்சதுல தன்னுடைய ஒரு கையும் ஒரு கண்ணையும் இழந்தவர் இந்த மதிப்பிற்குரிய நம்முடைய சகோதரர்.
அது மட்டும் இல்ல, கொண்டு போய் ராணுவ மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. மிக சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர் எங்கள் அண்ணன். அவருடைய தந்தையார் சொன்னார், ஒரு சைக்கிள் கடை வச்சிருந்தவர் எப்படி சைக்கிள் கடை வச்சிருந்து ரைட் சகோதரர்கள் விமானத்தையே கண்டுபிடிச்சாங்களோ அந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு சைக்கிள் கடை வச்சிருந்த அவங்களுடைய தந்தையார், என்னுடைய புள்ள ராணுவத்துல இருக்கணும்யா, என் புள்ள இந்த தேசத்துக்கு உழைக்கணியான்னு படிக்க வச்சு கோயம்புத்தூர்ல ட்ரைனிங் எடுத்து என்ன டுவெண்ட்டி ஃபோர் அது என்ன சொல்றது, ஏடி ரெஜிமெண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல முதல் முதலாக ஜாயின் பண்ணி நாசிக்கில் தான் முத முதலாக ஜாயின் பண்றார். அம்பாளுடைய மூக்கு விழுந்த இடம் சக்தி பீடங்கள்ல ஒன்று நாசிக். அந்த நாசிக்கில் தான் முத முதலா அண்ணன் வந்து பணியை தொடங்குறார். அங்கிருந்து மீண்டும் காஷ்மீர் அந்த க போர்ல தான் வந்து தன்னுடைய கண்ணையும் தன்னுடைய கையையும் இழக்கிறார். தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் சிகிச்சை பெற்று என்ன ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நம்முடைய நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அந்த திரு ஜெயராம் அவர்கள், குமரகுருபரன் அவர்கள், ஜெய குமரகுருபரன் பின்னாடி இந்து அறநிலைத்துறையில இருந்தார். அந்த ஜெய குமரகுருபரன் தான் ஐயா அவர்களுடைய தியாகத்தை போற்றக்கூடிய வகையில தமிழ்நாடு அரசின் சார்பில் பொது சுகாதாரத்துறையில ஐயாவுக்கு ஒரு பணியை கொடுத்து இன்றைக்கும் ஒரு இந்த தேசத்திற்கு பணியாற்றி வருகிறார். இவங்களை எல்லாம் பார்த்து நாம கத்துக்கணும். நைட்டு தூக்கம் இருக்காது, சாப்பாடு இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனா தேசத்திற்கு உழைக்கக்கூடிய அந்த எண்ணம் வர வேண்டும். நாமெல்லாம் காலையில எந்திரிக்கிறதுக்கு அண்ணன் சொன்னார், பரணி அண்ணன் சொன்னார், மார்கழி மாசம் மலையேறதுன்னா நமக்கு சங்கடமா இருக்கு. ஆனா சியாச்சின் மலை உச்சியில போய் அந்த போரிடணும்னா அது எவ்வளவு பெரிய மன தைரியம் பாருங்க. அப்படிப்பட்டவர்களெல்லாம் அழைத்து வந்து இன்றைக்கு அக்னி சிறகுகள் விழா நடத்துறாங்க. திருச்செங்கோட்டில் முப்பத்தி மூணு வார்டு இருக்கு. எல்லா வார்டுக்கும் நான் போயிருக்கேன். பஞ்சாயத்துலேயும் சில வார்டுகளுக்கு நான் போயிருக்கேன். ஆனா இந்த முப்பத்தி மூணு வார்டுல நகராட்சி பள்ளிக்கூடங்கள்ல குடியரசு நாள் கொண்டாடுவாங்க ஐயா, நான் பார்த்திருக்கேன். ஆனா ஒரு மூன்று ரோடுகள் சந்திக்கக்கூடிய சண்முகபுரத்துல இவ்வளவு அற்புதமான ஏற்பாடுகள் செஞ்சு என்னுடைய அக்னி சிறகுகள் தம்பிமார்கள் நடத்துறாங்களே, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு பெரிய கைத்தட்டு. சாதாரண விஷயம் இல்லை. போன வருஷம் சுதந்திர தினம் எப்படி நடத்தணும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு பந்தல் போட்டு அந்த கொடியை சுத்தி அவர் எவ்வளவு அழகா அமைச்சிருக்காங்க பாரு. எங்க அவரு விஜயரத்னம், ஆ நேற்று நைட்டு கடையில பாக்குறேன், என்ன பண்றீங்கன்னு. ராணுவ வீரர் வர்றாருங்க. எங்க அவர் வரும்போது வெறும் கொடிக்கம்பம் இருந்தா நல்லா இருக்காதுங்க, நான் பலூன் வாங்கி வைக்கிறேங்க, அந்த சுத்தியும் ஒரு கொடி இருக்கணுங்க, அந்த இடமே பார்த்தீங்கன்னா கார்கில் வெற்றி சின்னம் இருக்கிறதே அதை போல இருக்கணும்னு என் தம்பி விஜயரத்னம் சொன்னாரே, அவருக்கு வேண்டும் பாராட்டு. ஜெயராம் எவ்வளவு கஷ்டப்படுறார். பிபிசி செல்வராஜ் அண்ணன் காலையில பல்லு விளக்கிட்டு அப்படியே பிரஷோட எங்க வீட்டுக்கு விட்டார். நான் இந்த மாதிரி ஒருத்தரை பார்த்ததே கிடையாது. பல்லு விளக்கிட்டு அந்த பிரஷ்ஷை எடுத்து வச்சு கழுவுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், அப்படியே வண்டியில் வர வர பல்லு விளக்கிட்டே வந்து திருநாகரசன் அந்த கொடியெல்லாம் கொடுங்க திருநாகரசன் வாங்குறார். அண்ணா என்னண்ணா இப்படி கஷ்டப்படுறீங்க அப்படின்னு. அப்பா டைம் இல்லைப்பா, ரொம்ப கம்மியாக இருக்குது, பசங்கள்லாம் வெயிட் பண்ணுறாங்கன்னு சொன்னார். இப்படிப்பட்ட தன்னலம் கருதாத இந்த தேசத்திற்கு நேரம் கொடுக்கக்கூடிய இளைஞர்களைத்தான் விவேகானந்தர் கேட்டார், நூறு இளைஞர்களை வாருங்கள், இந்த உலகை புரட்டி போடுவோம்.
அதனால இவ்வளவு சிறப்பான இந்த விழாவிற்கு எங்களையும் அழைத்து பெருமைப்படுத்திய அக்னி சிறகுகளுக்கு நன்றி. அதே மாதிரி டாக்டர் கலாம் அஹ், சிலம்பாட்ட பயிற்சியாளர், நம்ம பெரியமாரியம்மன் கோவில் பண்டிகைன்னா நான் அந்த பூக்கடைக்காரனில் இவங்க வருகைக்காக வெயிட் பண்ணுவேன். குழந்தைங்க ரொம்ப குட்டி குழந்தைங்க, ஆனால் அவர்களுடைய வீர தீர செயல்கள் திருச்செங்கோடு மக்கள் மூக்கு மேலே விரல வச்சு பார்ப்பாங்க. அதற்கு காரணம் நம்முடைய அன்பு சகோதரர் அண்ணன் ராஜேந்திர பிரபு அவர்கள். பேரே பாருங்க, ராஜேந்திர பிரபு, the first president of.